வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, இப்போது நியூஸில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக் போனாலும் சரி, யூடியூப் போனாலும் சரி, ஜென்ரலாக இப்போ எல்லாருமே இன்னைக்கு மார்னிங்லேருந்து ரெண்டு பேர் கேட்டாங்க. அதாவது வெளியே அப்படி பேசும்போது, என்ன ஆச்சுப்பா அந்த மணிமேகலை பிரியங்கா கதை அவ்வளோ பெரிய டாபிக், அது ஒன்றும் புரியல எனக்கு. ஏன்னா இப்போ ஓப்பன் பண்ணாலே அந்த டாபிக் தான் போகுது, மணிமேகலை தப்பா பிரியங்கா தப்பா அப்படின்னு. அது நானும் அதுவும் ஃபேஸ்புக்கில் பாரு, இவங்க பேட்டி கொடுக்குறாங்க, அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, இதே தான் போகுது. அது நம்ம தேவையில்லாத, ஏன்னா யாரையுமே நம்ம பார்த்ததில்ல, யாரை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம அதை பற்றி கமெண்ட் நம்ம சொல்கிறது சரி கிடையாது. ஏன்னா அந்த டைட்டிலே வருது குக்கு வித்து கோமாளின்னு. குக்குன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சமையல் பண்ண நம்ம நிம்மதியாக இருப்போமே, அவங்க ஏன் நம்ம கோமாளி ஆகணும்? இவங்க கதை அவங்க டிஆர்பிக்காக அந்த அந்த சீன் போயிட்டு தான் இருக்கும். நாளைக்கு திடீர்னு அக்கா தங்கச்சினோ சரியாக போயிடும். அப்போ நம்மளாம் கம்முன்னு வேடிக்கை பார்த்துட்டு கிளாப் பண்ணிட்டு வரணும். ஸோ அந்த கதை நம்ம வேண்டாம், அதை விட்டுருங்க, அது பாட்டு போட்டோம். அது ஒரு லைனாக போயின்னு இருக்காது தான் போதும். அப்புறம் இன்றைக்கி ரெண்டு ஃப்ரெண்டுங்க ஃபோன் பண்ண, நேற்று வந்து இது கிரிவலம் போயிருந்தாங்க. போயிட்டு சொன்னாங்க, நல்ல கூட்டம், போய் மாட்டினோம், கஷ்டப்பட்டு வந்துட்டோம், ட்ரெயினில் தான் வந்தோம். ஏன்னா இப்போ பீச்சிலேருந்து வண்டி விட்றாங்க ஸ்ட்ரெயிட்டாக திருவண்ணாமலைக்கு, அதில் போனோம். வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கேருந்து பஸ்ஸில் வந்து அப்படி இப்படின்னாங்க. கூட்டம் நான் கூட்டம் அப்பேற்பட்ட கூட்டங்க நாங்கள். அது அதே மாதிரி இன்றைக்கி டிவிலேயும் போட்டாங்க, ஒரு அஞ்சரை மணிக்கு பார்த்தேன். நல்ல கூட்டம், ட்ரெயினில் அடிச்சு புடிச்சுன்னு ஏறுறாங்க. அவ்வளோ ஜனத்துக்கு ட்ரெயின் எங்கெங்கே பார்ப்போம். இங்கே மூணு வண்டி கும்பல் இருக்குங்க, மூணு ட்ரெயின் ஏறலாம். அவ்வளோ கும்பல் ஒரே ட்ரெயினில் ஏறுமா எவ்வளோ ஆகும்? இதில் எத்தனை பேர் அடிப்படும், குழந்தைங்களெல்லாம் வச்சுன்னு என்ன ஜனம் ஒன்றும் புரியல. கிரிவலம் அன்றைக்கி தான் போகணுன்னு இருக்கா? இதில் என்ன ஒரு ட்ரெண்டு தெரியுங்களா? நான் வந்து அஞ்சு பௌர்ணமிக்கு போயிட்டேன். இதில் வர இந்த தோசைக்காரங்க என்ன ஒன்று சொல்லி விட்ருவாங்க, நீங்கள் வந்து ஒரு எட்டு ஒரு மண்டலம் போங்க, ஒரு அஞ்சு வாட்டி நீங்கள் பௌர்ணமிக்கே போகணும், மிஸ் ஆகாமல் போனீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் பலிக்கும்ன்றார் சொல்லிட்டு அவர் பாட்டு போயிடுவார். ஏன்னா அவருக்கு நம்ம ஏதோ கொடுப்போம் வாங்கிட்டு போயிடுவார். போய் அவஸ்தைப்படுறது யாருங்க? இதில் வேறு நம்ம அஞ்சு வாரம் போக முடியாமல் போகலாம், உடனே நம்ம வருத்தம் ஆகிடும். மறுபடியும் அவர் போய் பார்த்தா, நான் தான் சொன்னேன் இல்லையா, அஞ்சு வாரம் நீங்கள் போகணும், விடாமல் போகணும். என்ன விடாமல் போகணும், என்ன வேலை வெட்டி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. இதில் நிறைய பேர் ஃபேமிலியை பார்க்கணும், அவங்க வயசான அம்மா அப்பா இருப்பாங்க, இவங்கெல்லாம் விட்டு போக முடியுமா? போகணும். அதே மாதிரி முடியாதவங்க போகிற அன்றைக்கி மழை இருக்கும், பசியும் பட்டினியும் அங்கே போகிற இடத்துல ஹோட்டல் எல்லாமே ஃபுல்லாக வந்து சொன்னாங்க, எல்லாத்தையுமே கஷ்டமாயிடுச்சு, தண்ணி எடுத்து போனால் என்னால் முடியலை, ரொம்ப டயர்டாயிடுச்சு. எத் எவ்வளோ நேரம் தான் நீங்கள் கிரிவலத்தை பிஸ்கெட் சாப்பிட்டு போவீங்க? வழியெல்லாம் கடை இருக்குன்னு பேர். இது மாதிரி கிரிவலம் டைமில் சரியான கூட்டம் இருக்கும், ஒன்று கூட கிடைக்காது. அதான் விஷயம்.
ஏதோ நான் போய் வந்துட்டாங்களாம். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம். தவிர்க்கலாம் மீன்ஸ் கும்பலான நேரத்தில் வேண்டாங்க. இதோ நான் திருத்தணி போய் மாட்டேன், அது மாதிரி தான். ஜாலியாக இருக்கும்போது போகலாம். போனால் நம்மளுக்கும் ஒரு மன திருப்தியாக இருக்கும். சாமி கும்பிட்டா இது நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக கோயிலுக்கு போனால் நம்ம வந்து அந்த மன நிம்மதியோடு தான் போகணும். போயிட்டு டென்ஷனு, ஒருத்தனை திட்டுறது, அவனை திட்டுறது, இவனை திட்டுறது, ஏய் பார்த்து போடா உனக்கு கண் தெரியலையா, ஏன்னா இந்த டைலாக்லாம் வரும், ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா நம்மளே அந்த பசியில் இருப்போம், டயர்ட்னஸில் இருப்போம், முன்னாடி இவ்வளோ கூட்டமாக இருந்தால் டென்ஷனில் இருப்போம். வார்த்தைகள் அப்படி இப்படி வரதான் செய்யும். இதெல்லாம் பார்த்து செய்யணும். அது மற்ற நாளே போகலாம் அப்படின்னு அந்த மனப்பக்குவம் வரணும். வந்தால் தான் சரியாக போகுது. ஓகே, ஏன்னா சும்மா ஏற்றி விட்டு போயிடுவாங்க. அதை தான் நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் ஒரு வாரம் மிஸ் ஆகிட்டா ஒன்றும் சாமி குத்தம் ஆகிடாதுங்க. எந்த சாமியும் இப்படி தான் வரணும்னு எந்த ரூல்லையும் போடலைங்க. உங்கள் நம்ம வசதியை பொறுத்து தான் இருக்குது. கிரிவலம் வா அஞ்சு வாரம் கண்டிப்பாக ஏதோ தவிர்த்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்மளே சொல்லிப்பான். உடனே கூட என்ன சொல்லுவான், உனக்கு அது ஏன் தீரலைன்னா நீ போன வாரம் வரல பார் அப்படின்னு அவங்க கொஞ்சம் ஏற்றி விடுவான். அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம மனசு எ எப்படி இருக்குதோ அதன்படி போங்க. மன திருப்திக்கு தான் சாமி. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோ தான். நான் அப்படி தாங்க செய்வேன். கும்பலில் போகவே மாட்டேன் கோயிலுக்கு. அதான் விஷயம். சபரிமலை மட்டும்தான் போவேன். அதில் கூட எனக்கு போயிட்டேன், அது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் மேலே போயிட்டேன், போதும். ஏன்னா அது கூட வருஷம் வருஷம் போகணும், மிஸ் ஆகாமல் போகணும்னு அது எப்படியோ மாற்றி கீற்றி போய்விடும். நவம்பர் போவோம், இல்லாட்டி ஜூன் போவோம், அது ஏதோ ஒன்று அப்படி மாறி கீறி போயிடுவோம், அவ்வளோதான். மற்றபடி காலியாக இருந்தால் மட்டும்தான் நான் கோயிலுக்கு போவேங்க. சரி, கோயில் மட்டும் விட்ருவோமா, அடுத்து வரலாம். இந்த குன்றக்குடின்னு ஒரு ஊர் இருக்குங்க. இந்த குன்றக்குடியில் ஒரு கோயில் யானை ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துச்சு. ஒரு நாலு நாள் முந்தி பார்த்தீங்களா, டிவியில் போட்டாங்க. அது எப்படின்னா அந்த அந்த ஏதோ ஃபயர் ஆகிட்டு இருக்குது, அந்த யானை கட்டி போட்டுருக்காங்க. அதில் எஸ்கேப் ஆக முடியலையா என்னன்னு தெரியல. பாவம் ஃபுல்லாக எரிஞ்சு அது நிற்க முடியாமல், நம்மளாலே முடியாது. யானை வந்து எரிஞ்சிச்சுன்னா அது என்ன ஆகும், தோலெல்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டு அது ஆயின்மெண்ட்டு தடவி ஒன்றும் பண்ண முடியும். அதே அது தொப்புன்னு கீழே விழுந்து நிற்க வச்ச யானை அப்படியே வலி தாங்க விழுந்து இறந்துடுச்சுங்க. அதை பற்றி போட்டிருக்கான். அதனுடைய ஆத்மாவை பேசுதான். அதாவது ஆன்மா கேட்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நியாயமாக தான் படுது. அது என்னன்னு பாருங்கள். சாமியார் கேட்டது, நீங்கள் கட்டிய கோயிலுக்கு வாசலில் என்னை போட்டு கட்டுங்கன்னு. சாமியார் கேட்டது, நீங்கள் கட்டின கோயிலுக்கு, அதான் நம்ம கட்டின கோயிலுக்கு யானை எடுத்து வந்து கட்டுன்னு. எந்த சாமியும் கேட்கலைங்க. நம்மளாம் நம்ம விருப்பத்தை எடுத்து வந்து கட்டணும். நமக்கு யானை இருந்ததுன்னா அது அழகுன்னு, அழகு தான் அது. சில குருவாயூர் கோயிலில் கேரளா சைடெலாம் இருக்குது பாருங்கள், யானைக்குன்னு மெனக்கெடணும், கெட்டாதான் அதுக்கான வசதி வாய்ப்புகள் தான். சில கோயிலில் பாருங்கள், அப்படியே அதுக்கு குளிக்கிறதுக்கு இடமே வச்சுருப்பாங்க, அதுக்கான தேவையான இதெல்லாம் கொடுப்பாங்க. நான் குருவாயூரில் நிறைய பார்த்துருக்கேன். அங்கே கரும்பு கட்டு அதுக்கு இது எல்லாம் கொடுப்பாங்க, வாழைப்பழம் கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குறத தான் அது சாப்பிடுவாங்க. இந்த பாகன் கொடுக்குறது தான் சாப்பிடும். மற்றபடி அது ஒன்றும் இது நம்ம சில இடத்துலலாம் பார்த்தா யானை பஸ் ஸ்டாண்டு கூடலாம் வரும். வந்து கோயிலுக்கு அந்த தேர் வருதுன்னு வைங்களேன், தேர் இல்லை கோயில் ஏதோ விசேஷம்னு வைங்க, யானையை முன்னே கூட்டுவோம், அது பாட்டு எல்லாருக்கிட்டையும் கலெக்ஷன் பண்ணி போவோம். அதெல்லாம் பாவம். அது மாதிரி கொடுமை பண்ணக்கூடாதுன்றான். வேறு ஒன்று. அதே மாதிரி என் தோள்களில் அது சொல்லுது, என் மேலே என் ஷோல்டரில் உங்களோடு சேர்த்து சாமியை வைக்கிறீங்க, சாமியை வைங்க, கூட நீங்களே ஏறிக்கங்க, என்னடா இது அப்படின்ட்டு. அதே மாதிரி உங்கள் வீட்டை விட்டு காட்டில் உங்களால் ரெண்டு வருஷம் ஃபுல்லாக இருக்க முடியுமா? நம்மளுக்கு கேட்குது, நீங்கள் க வீட்டை விட்டு இல்லை நாட்டை விட்டு காட்டில் வந்து என்னை மட்டும் ஏன் அப்படி கொடுமை பண்ணுறீங்க? இது வந்து ஒரு மனசாட்சிப்படி அது ஆத்மா ஆன்மா கேட்குற மாதிரி சொல்லிட்டு. இப்போ எனக்காக வருந்துவதை பார்த்தா வெறுப்பாக இருக்குது. உண்மை தானே அது? யானையை கொடுமை பண்ணி அது பாவம் எரிஞ்சிடுச்சு, எரிஞ்சு அதுக்கு வைத்தியம் பண்ண முடியாமல், வைத்தியம் பண்ணால் அது உடம்பு ஏற்றுக்கல, அதை நம்ம கொடுமை பண்ணி தான் இறந்துடுச்சு அது. அது சொல்லுது, இப்போ மட்டும் ஏன்டா எனக்காக வருத்தப்படுறீங்க? உங்கள் வருத்தம் உங்களுக்கே அசிங்கமாக இல்லையான்னு கேட்கும். நியாயமான கேள்வி தான், ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் உங்களுக்கு நான் செத்த பிறகு தான் என் மேலே அன்பு, ஆசை, பாசம் எல்லாம் வருது. இதெல்லாம் தூக்கி போட்டு தூக்கி குப்பையில் போடுங்க அப்படின்னு. வாழும்போது என்னென்ன கொடுமை பண்ணிங்க அது, அதாவது இந்த பெரிய பெரிய ஊர்வலம் வரும்போது பெருசாக யானையை கூப்பிட்டு வர்றது, போகிறது, வர்றது, இந்த வெடியெலாம் வைப்பாங்க. சில யானைக்கு பழக்கப்பட்ட யானைக்கு மட்டும்தான் அந்த தீப்பந்தம், நெருப்பு இதெல்லாம் பார்த்தா பழக்கப்பட்ட யானைக்கு தான் இருக்கும். சில நேரத்தில் நம்மளுக்கே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடும் தெரியுங்களா? இந்த வெடி டமால் டமால்னு வெடிப்பான், வானம் வேடிக்கைன்னுவான், அது அவனுக்கு குஷியாக இருக்கும். யாருமே கிட்டே இருக்க மாட்டான், வெடிச்சிட்டு அவன் பாட்டு ஓடி போயிடுவான். கிட்ட இருக்க மாட்டிக்கிறது யார்? அதான் இதுதான் யானை பேசுகிற மாதிரி போடுறான். இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். காஞ்சிபுரத்தில் கூட யானை வச்சுருந்தாங்க. காமாட்சி அம்மன் கோயிலெலாம் யானை இல்லாத கோயில் கிடையாதுன்னு. இப்போ எங்கேயுமே யானை கிடையாதுங்க. சங்கர மடத்தில் இருந்தது, அங்கேருந்து யானை வரும், காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வரும். நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். குட்டி யானை வரும், பின்னாடியே அந்த அம்மா யானை வரும். அதுக்கு சாப்பாடு போடுறது, தீனி போடுறது, அந்த அந்த காமாட்சி அம்மன் முனையில் உள்ள யானைக்குன்னு ஒரு செட்டு மாதிரி கட்டியிருப்பாங்க, அங்கே தான் இருக்கும். இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க, யானைலாம் கிடையாது. அதே மாதிரி நம்மளால் முடிஞ்சால் மட்டும்தாங்க சில அனிமல்ஸை வளர்க்கணும். சில பேர் இந்த பெட் அனிமல் வளர்க்குறாங்க தெரியுங்களா? நாய் நான் கூட வளர்த்துருக்கேன். ஆனால் அவ்வளோ அழகாக நாங்கள் பார்த்துக்குப்போம், எங்கள் பேச்சை கேட்கும். அதுக்கான தனி மரியாதை. தாம்பரத்தில் இருக்கும்போது அதுக்கான ரூம் மாதிரி கட்டியிருக்கு, அதில் இருக்கும். இங்கே காஞ்சிபுரத்தில் இருக்கும்போது நம்ம வீட்டு வெளியே அதுக்கான நம்ம எங்கே நான் கம்பெனி கூட என் பசங்க விட மாட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் பெட்டெல்லாம் போடுவாங்க, அது இருக்கும். உள்ளவே வராதுங்க. அது மாதிரி வெப்பம் செயின் இல்லாமல் வளர்ப்பேன், எங்கேயும் போகாது. நம்மளுக்கு கண் கூப்பிட்டா உடனே வந்துடும். அது மாதிரி அதில் நான் இருந்தேன்னா இன்னும் சூப்பர். நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நம்ம குரலுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கும்.
அதை மாதிரி வளர்க்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, குட்டி நாயை வாங்கிட்டு அது குழந்த, அது ஒரு ரெண்டு மாதம் நாய் கூட இருக்காது, அதுக்கு செயின் வாங்குறேன்னு போயிட்டு இந்த கன்றுக்குட்டி கட்டுற செயின் வாங்கியாந்து மாட்டிடுவாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கேன், தெரு நாய்ங்க அது. அதை விட்டா பாவம் எங்க அதை போய் செயினை போட்டு கட்டி அந்த செயின் வெயிட்லேயே அது கழுத்து தாங்கிடும். அது மாதிரி வளர்க்குறாங்க. இன்னும் சில பணக்கார வீட்டு நாய்ங்கள்லாம் பாருங்கள். அதாவது பணக்கார வீட்டுனா இந்த ஹைப்ரிட் அப்படின்வாங்க. நான் நிறைய நாய்ங்களை பார்த்துருக்கேன். நான் டியூட்டிக்கு போகும்போது நைட் டியூட்டி தான் போகும்போது இந்த சென்ட்ரல் ஸ்டேஷன்லேயும் பார்த்துருக்கேன், எக்மோர் ஸ்டேஷன்லேயும் பார்த்துருக்கேன். நிறைய நாய்ங்களை தந்து அவங்களால வளர்க்க முடியாது, இல்லை பார்த்துக்க முடியலையா. ஏன்னா அவங்க என்ன வெளியூர் போக வேண்டிய வேலை இருக்கும், இல்லை பார்த்துக்க முடியாத நிலமை இருக்கும். காரில் கூப்பிட்டு வந்து அந்த யானை அப்படின்னு அந்த சாரி அந்த நாயை நைஸாக கழட்டி விட்டுருவாங்க. கழட்டி விட்டால் அது ஓனர் போதுன்னு பின்னாடியே போகும். அவன் அப்படி போகாமல் நைஸாக வந்து கார் எடுத்து போயிட்டே இருப்பாங்க. இந்த நாய் அந்த முனை வரைக்கும் தெரத்தியும் போகும், சேஸ் பண்ணிட்டு போவோம், ஐயோ விட்டு போகிறாங்களேன்னு. அவன் அவ்வளோதான் எஸ்கேப் போயிடுவான். அது மாதிரி நாய்ங்க எத்தனை இருக்குது தெரியும்? சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருக்குது, எக்மோரில் இருக்குது. அது வந்து என்னென்னா பெரிய பெரிய நாய்ங்க தான். அதை பார்த்தா பங்களாவில் பார்த்தா நம்ம பயப்படுவோம். இங்கே வந்து அது கோழையாக இருக்கும். ஏன்னா அது வளர்க்க பெட் தானே, அது வளர்க்கப்பட வேண்டிய நாயெல்லாம் ரொம்ப கோழையாக இருக்குங்க. மற்ற நாயை பார்த்து இது பயப்படும். குட்டி நாயெல்லாம் வந்து இது கடிக்கும். அதாவது சின்ன தம்பி பிரபு மாதிரி வச்சுக்கோங்களேன், ஆள் தான் அப்படி, ஆனால் குழந்த உள்ளம். அது சும்மா வீட்டுக்குள்ளே தான் அவர் நம்ம இருக்கிற தைரியத்தை தான் அவர் குலைப்பார். வீட்டு நாயெல்லாம் அப்படி தான் இருக்கும். வெளியே எடுத்துட்டு போங்களேன், பக்கத்துலவே போகாது. அது மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி தாங்க நாயை வளர்க்க முடிஞ்சால் வளங்க, இல்லாட்டி வளர்க்காதீங்க, பாவம் அது, விட்டுடுங்க, யாருன்னா வளர்த்துக்கிட்டோம். அதே மாதிரி பூனையும் பாருங்கள். சில பேர் ரொம்ப இது வளர்ப்பான். திடீர்னு ஒருத்தர் வந்து பூனையெல்லாம் வளர்க்கக்கூடாது அப்படி இப்படின்னா அந்த பூனை எடுத்து ரோட்டில் விட்டுருவாங்க அப்படின்னு. இந்த பூனைன்னு போது ஞாபகம் வருது பாருங்கள். இந்த ஆவடியில் நியூஸ் சன் நியூஸில் தான் சொன்னாங்க, பிரியாணிக்கு பூனை கறியை போடுறாங்க, கிலோ நூறுரூவா அப்படின்ட்டு சன் நியூஸில் போட்டாங்க. ஆவடி, அம்பத்தூர் அந்த அந்த வட்டாரத்தில் ஃபுல்லாக திடீர்னு பார்த்தா பூனைங்கெல்லாம் காணாம போயிடுச்சு. இங்கே காணோம், அங்கே காணோம், டி நகரில் இருக்கிற பூனை காணோம். என்னடா பூனைங்க லைனாக கம்ப்ளைண்ட் வந்துனே இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் ரொம்ப ஆசையாக வளர்ப்பாங்க. அவங்க ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறான், இல்லை ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி என்னடா காணோன்னு போய் பார்த்தா எல்லா பூனையும் பிடிச்சும் ஒருத்தர் ஒரு கும்பல் இருக்குது. பார்த்தா அந்த ஆவடிக்கிட்ட ஏதோ ஒரு இடத்துல பூனையை நல்லா தோலெல்லாம் இது பண்ணிவிட்டு ஆட்டுக்கறி கூட மிக்ஸ் பண்ணி ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணுறாங்க. இதை நம்பி நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி பிரியாணி சாப்பிட்றோமே, எந்த ஹோட்டலில் எந்த பூனைக்கறி இருக்குதோ தெரியல, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குதா என்னன்னு தெரியல. நம்ம நினைப்போம் இளம் ஆடு நல்லா இருக்குன்னு, பூனைன்னு அது ஞாபகம் வருது, அது கொஞ்சம் பாருங்கள். சில இடத்துல பெட்டாக நம்ம முயல் வளர்ப்பாங்க. முயல் வளர்க்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டு வாரத்தில் உங்களால் தாங்க முடியாது, வீட்டுக்குள்ளே இருந்தால் தாங்க முடியாது. அது யூரின் போச்சுன்னு அந்த ஸ்மெல்லு சும்மா ஊரை கூட்டிடும். அது மாதிரி அதுக்கு தனியாக இடம் இருக்கணும், வளர்க்கணும். அதே மாதிரி கோழி வளர்க்கலாம். கோழியெலாம் வளர்த்திங்கன்னா இப்போ வர்றதெல்லாம் ஹைப்ரிட் இதுதான். அதில் எப்படின்னா இப்போ வளர்கிற கோழிலாம் கரெக்டாக மூணு மாதம் நாலு மாதம் இல்லைங்க இது. அதுக்கப்புறம் அதான் பிராய்லர் சிக்கன். அதுக்கப்புறம் இது அதுவே இறந்துடும். நீங்கள் ஒன்றும் பண்ணால் அதே கூட இறந்துடும். ஏன்னா நான் பவுல்ட்ரிலாம் போயிருக்கேன் கிளாஸில். அங்கே வந்து கிளாஸ் எடுக்கும்போது என்ன சொல்லுவேன்னா, கோழி பண்ணைக்கு லோன் தருவாங்க, எல்லாம் செய்வாங்க. பெரிய கிரவுண்டு மாதிரி இல்லை நம்ம வீட்டு மாடியில் கூட செய்யலாம். அதில் நெல் போட்டு ந நைஸாக நெல்லை போட்டு மணல்லாம் போட்டு கோழியை விடணுங்க. தவிடு போட்டு வளர்க்கணும். கோழியை விடணும். அது போட்டு அதில் மேயணும். அது வெளியே வரக்கூட ஃபுல்லாக நெட்டு அடிச்சிடணும். ஏன்னா ஃப்ரெண்டுங்களாம் வருவாங்க, பாம்பெல்லாம் வரும். அதுக்காக நெட்டு அடிச்சிடணும். தண்ணி கூட ஒரு வலை மாதிரி வச்சு ஒரு பானையில் கட்டி விட்டுடணும். அது கோழி அந்த தலை வரைக்கும் உள்ளே போய் தண்ணி குடிச்சிட்டு வரணும். அந்த அது என்ன விஷயம்னா, அந்த தவிடில் ஒரு ட்ராப் தண்ணி போட்டால் கூட ஃபுல் ஃபார்ம் போயிடுங்க. ஒரு கோழி பண்ணையே காலி ஆகிடும். எப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்களேன், அந்த கோழி அது மேலே நடந்து நடந்து அந்த கால் சந்தில் அந்த ஈரம் பத பட்டுச்சுன்னா அது அப்படியே ஒரு மாதிரி புழு பூத்துரும், பூச்சி வரும். அது வந்தாலே கோழி சிக்காகணும். ஒரு கோழி சிக்காச்சுன்னா டெய்லி வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு கோழி சிக்காச்சுன்னா அடுத்த செகண்ட் டக்கு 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 டக்குன்னு வரும், இம்மிடியேட்டாக வரும். நைட்டு பார்த்து நாளைக்கு பார்த்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோழிக்கு சிக்காகிடும். அதனால் பவுல்ட்ரிலாம் ரொம்ப உஷாராக பார்க்கணும். ஏன்னா அது படித்ததுனால எனக்கு தெரியும். அதெல்லாம் ஜம்முன்னு சர்டிஃபிகேட் தான் வாங்கி வச்சுட்டேன். ஆனால் போகல, எல்லாம் எல்லாமே கற்றுக்கலாம் அப்படின்ட்டு தேனாம்பேட்டில் தான் நம்ம சன் டிவி இருக்கு இல்லையா, அந்த பில்டிங் பக்கத்தில் தான் இருக்கும் பவுல்ட்ரி இதுன்னு. அங்கெல்லாம் நான் போய் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டேன். ஃபஸ்ட் கிளாஸ் சர்டிஃபிகேட்லாம் வாங்கினேன். அது ஒரு பீரியட் சிந்தாப்பேட்டில் இருக்கும்போது அதை பார்த்து அதனால தான் அந்த பவுல்ட்ரி தெரியும். அது மாதிரி வளர்க்கலாம், உங்களால் பார்த்துக்க முடிஞ்சால் மட்டும் வளங்க, அனாதை ஆக்க வேணாம். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த நாய்க்கு அதை சொன்னேன். இந்த யானை நாயில் அந்த நாய் பூனைலாம் வந்துட்டார். ஓகே, ஜாலியாக எடுத்துக்கோங்க, பார்க்கலாம்.